இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்ருதி வந்து தனக்கு பின்னேரம் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி ஒன்று இருக்கிறது, அதற்கு நீயும் வரணும் அப்படின்னு சொல்லி ரவியை வந்து கூப்பிடுகிறார். ரவியும் வந்து சரி என சொல்லுகிறார். ஆனால் வந்து அந்த நேரத்தில் வந்து ரித்து கால் பண்ணி பின்னேரம் வந்து ஒரு ஆர்டர் இருப்பதாக வந்து சொல்கிறார். இதனால் வந்து ஸ்ருதியை வந்து தனியாக போயிட்டு வருமாறு சொல்லி அனுப்புகிறார். இன்னொரு பக்கம் வந்து மீனா பூக்கட்ட சொல்லி அவர் பின்னால் வந்து சென்ற முத்துவின் நண்பர் அவரிடம் வந்து முத்து சொல்லி கொடுத்து போலவே வந்து உங்களிடம் வந்து பேர் கேட்டது தப்பு தான், நானே வந்து உங்களுக்கு அன்பு என்று பேர் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி மீனாவுடன் வந்து கதைக்கிறார். இதைத் தொடர்ந்து அவர் போனதை மீனா முத்துவுக்கு வந்து கால் பண்ணி தன்னை ஒருத்தன் வந்து ஃபாலோ பண்ணுறதாக வந்து சொல்கிறார். இதனால் வந்து முத்து நீ உடனே வந்து பெப்பர் ஸ்ப்ரே வாங்கி வைத்துக்கொள், இனி அவன் வந்தானுண்டா சொல்லு என்று சொல்கிறார். அதன் பின் வந்து ஸ்ருதி பர்த்டே பார்ட்டிக்கு வந்து செல்ல அங்கே வந்து ரித்துவும் ரவியும் வந்து வருகிறார்கள். இதை பார்த்து ஸ்ருதி வந்து கோவப்படுகிறார். மேலும் வந்து ரவியுடன் வந்து சண்டை பிடித்து விட்டு வெளியே செல்கிறார். இதனால் வந்து ரவி என்ன செய்வதென்று தெரியாமல் நடுவில் வந்து குழம்பி போயிருக்கிறார். இறுதியாக வந்து மீனா பார்வதி வீட்டுக்கு சென்று பூக்கட்ட அங்கு வந்து பார்வதி வந்து விஜயா தன்னுடன் கதைப்பதில்லை, விஜயாவுக்கு வந்து எல்லாமே வந்து நன்றாக அமைந்துள்ளார்கள், ஆனால் வந்து அவருக்கு ஒன்றுமே புரியுதில்லை, உன்னை போலதான் ரோஹிணியும் நல்ல மருமகள், தன்னுடைய நகைகளை வைத்து அந்த இரண்டு லட்சம் காசை வந்து கொடுத்தார் என்று உண்மையை சொல்கிறார்.
இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.